கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை காங்கிரஸ் மாவட்ட துணைத் தலைவர் பிசி சேகர் பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட பதினைந்தாவது வார்டு பகுதியில் உள்ள கரீம் சாஹிப் தெருவில் சிமெண்ட் சாலை குண்டும் குழியுமாக இருப்பதால் அந்த சாலையை சிமெண்ட் சாலையாக அமைக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் கடந்த பல மாதங்களாக கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் கிருஷ்ணகிரி காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமார் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதற்கான சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியின் துவக்க விழா மற்றும் பூமி பூஜை நடைபெற்றது. பர்கூர் சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் பொறுப்பாளர் ஆடிட்டர் வடிவேல் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக காங்கிரஸ் கட்சியின் கிழக்கு மாவட்ட தலைவர் சேகர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். மேலும் இந்த விழாவின் போது நகர தலைவர் யுவராஜ், மூத்த வழக்கறிஞர் அசோகன், பதினைந்தாவது வார்டு உறுப்பினர் திருமதி மருதாமணி வடிவேல், பர்கூர் சேர்மன் சந்தோஷ்குமார், திமுக மாவட்ட மாணவரணி துணைச் செயலாளர் சி வி மணிபாரதி, செயல் அலுவலர் செந்தில் குமார், கிளைச் செயலாளர் உசைன் உள்ளிட்ட பலர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். மேலும் பொதுமக்களின் கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றி வைக்கப்பட்டதால் அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
அண்ணா கொஞ்சம் தான் போகணும், கொஞ்சம் கொஞ்சம். அந்த அம்மா உள்ள உள்ள கொஞ்சம்.
Definitely, definitely. No, sorry, thank you, thank you. I will come. Sure, sure, sure.